அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு தரமான சம்பவங்கள் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது எதற்கான வீடியோ, யாருக்கான வீடியோ அப்படின்னு பார்ப்போம். எதற்கான வீடியோ அப்படின்னா, இந்த சனி பகவான் வருகிற இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வக்ர கதியில பயணித்து கொண்டிருந்தவர் நேர்கதியில் பயணிக்க ஆரம்பிக்கிறார். அதாவது வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வக்ர நிவர்த்தி யாருக்கு அப்படின்னா, கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி தரமான சம்பவங்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பெயருக்கு பங்கம் வரும். மீண்டும் தலைப்பை அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பெயருக்கு பங்கம் வரும். இப்போ பேர்லேயே அந்த தலைப்புலேயே புரிஞ்சிருக்கலாம். பேரை கெடுத்துக்கிற மாதிரி, அசிங்கப்படுற மாதிரி, அவமானப்படுற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. அப்போ கவனம் தேவை. எந்தெந்த வகையில் யாராலெல்லாம் அந்த மாதிரி பேருக்கு வரும் அப்படின்னா, உங்கள் வித்தை திறமை காட்டுவதில் பிரச்சனைகள் வரும். அது ஒழுங்காக செய்யணும். எந்த ஒரு காரியம் செய்கிறப்பையும் சரியான திட்டமிடுதலோட நிதானமாக செய்யணும். மனம் ஒன்றி மனம் உருகி செய்யணும். அப்போ தான் அது பலிதமாகும், நல்லாகும். அது மாதிரி பண்ண முடியாதபடி கெடுக்கும். ஸோ உங்கள் வித்தை திறமையில் ஒரு கவனம் இல்லாமல் அலட்சியமாக லெதார்ஜிக்காக ஏதாவது பண்ணி கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கவனம். சொந்த பந்தங்கள் வழியாகவும் பேரு கெடும். சொந்த பந்தங்கள்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை வச்சுக்க கூடாது, அளவோடு இருக்கணும். பெரிய அளவுக்கு அவங்களால சிக்கல் வந்துடும். ஊர் ஃபுல்லாக ஒன்றும் இல்லாத விஷயத்த பேரை கெடுத்து விட்டுருவாங்க. சாதாரணமாக நீங்கள் சொல்லியிருப்பீங்க, இல்லை சாதாரணமாக செஞ்சுருப்பீங்க. அதை அப்படி போ அப்படி ஒரு பெரிய குற்றமாக பெரிய அளவுக்கு உங்களுக்கு பேரை கெடுக்கிற மாதிரி உங்கள் சொந்த பந்தங்கள் அப்படி செயல்படுவார்கள். சொத்துக்கள் வழியாகவும் சில சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். அதுலேயும் கவனம் வச்சுக்கணும். சொத்து நல்லபடியாக இருக்கா, அதில் ஏதாவது பாதகம், வேற எவனாவது வில்லங்கம் பண்ணுறானா, சிக்கல் வருதா, அது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏதோ ஒரு ஊர் எல்லையில், அவுட்டரில், சிட்டிக்கு அவுட்டரில் ஏதாவது இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, ஏதாவது பிளாட் வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை போய் பார்த்துட்டு வரணும். ஒரு ஒழுங்காக இருக்கா, எதுவும் ஆக்கிரமிப்பு பிரச்சனைகள் எதுவும் இல்லாதபடி இருக்கா, அதை பார்த்துக்கணும். இல்லாட்டி அதன் வழியாலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அதில் வந்து அசிங்கப்படுற மாதிரி ஏதாவது கேட்டு அவன் ஏதாவது சொல்லி பேர், ஏதாவது ஒரு சண்டை வந்தாலே பேரு கெடும்ல. ஏதாவது நீங்கள் தப்பாக பேசுவீங்க, அவங்க உங்களை தப்பாக பேசுவாங்க, அது அசிங்கம் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். இதனால் என்ன ஆகும்? சுகக்கேடு ஏற்படும், உடம்பு சரியில்லாமல் போகும், நிம்மதி இல்லைன்னு போகும். அண்டு எதிர்பாராதவைகள் நடக்கக்கூடிய நேரமாகவும் இருக்குது. நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஆக்சிடென்டலாக ஏதாவது தப்பாக பண்ணிடுறது, பிரச்சனை வர்றது. ஏன்னா லக்னத்திலேயே வேற ராகு, ஏழில் கேது வேற இருக்கார். அது வேற உங்களை ஒழுங்காக சிந்திக்க முடியாதபடி குழப்பம், மற்றவங்க சூழலை சரியாக உணர்ந்து கொள்ளாதபடி அவங்கள்ட்ட வித்தியாசமாக தப்பாக பிஹேவ் பண்ணுறது, முறிவு பிரிவு வர்ற மாதிரி வர்றதும் அதுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானும் அப்படி முறிவு பிரிவை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணுறார். அண்டு கேதுவும் அது மாதிரி பண்ணுவார். சனியும் கேதுவும் அந்த பிரிவை ஏற்படுத்துறது, எதிர்பாராதவைகள் நடக்கிற மாதிரி, ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி, இழப்புக்கள் வர்ற மாதிரி. கொஞ்சம் கிட்டத்தட்ட இது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் உங்கள் லக்னாதிபதி ஏழரையின் பாதச்சனியில் இருக்கிறதால நாற்பது சதவீத அந்த தீமைகள் தான் இருக்கும். ஏன்னா போகிறப்ப நல்லது பண்ணிடுவார். பாதச்சனி ஃபுல்லாக அந்த ரெண்டரை வருஷம் உங்களை படுத்த மாட்டார். கடைசி ஒரு ஆறு மாதம் லெஸ் தேன் ஒன் இயர்க்குள்ள ஏற்கனவே படுத்தினதெல்லாம் சரி பண்ணி விட்டு போயிடுவார். உங்கள் லக்னாதிபதியாகவும் வர்றதால தரமான சம்பவங்கள், அந்த தீமைகள் கெட்டதுனாலும் அது ஒரு நாற்பது சதவீதம் தான் அந்த எஃபெக்டை கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்டு பெரிய அளவுக்கு லாபம் கிடைப்பதில் பிரச்சனையை பண்ணுவார். நல்ல லாபம் வந்திருக்க வேண்டியது, அப்படி ஒரு இது நடந்திருக்க வேண்டியது, அதை கெடுத்து விட்டான் அவன், அப்படி ஒரு பேசி கெடுத்துட்டான், அப்படி ஒரு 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 கண்ட்ரோல் இல்லாமல் பிஹேவ் பண்ணி கெடுத்துக்கிட்டான். ஏன்னா அது மாதிரி வரும், தூக்கம் கெடும். ஸோ அந்த லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஒரு கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னாக்கா கண்டிப்பாக இருக்கிற இடத்த விட்டு வெளியில் ஓடிடும். அதாவது ஏதாவது தூர தேசம் அங்கங்கே போயிட்டீங்கன்னா ஓரளவு பாசிட்டிவாக மாறிடும். பெருசாக அந்த முறிவு, ஏன்னா நீங்களே வாண்டடாக பிரிஞ்சு போயிடுறீங்கல்ல, அதன் மூலம் அப்புறம் லாபம் எல்லாம் தடை வராது. இங்கே இருந்தால் தான் சொந்த பந்தங்கள், மற்றவங்க, பார்ட்னர்ஸ், பங்குதாரர்கள், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வழியெல்லாம் பெரிய அளவுக்கு சிக்கல்கள் வந்து லாப இழப்பு வர்ற மாதிரிலாம் வரும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏற்கனவே பண்ணி வச்ச சேர்த்து வச்ச லாபத்தையும் கெடுத்து கொள்ளாதபடி இருக்கலாம். இப்போ கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா நம்ம மோசமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஃபார்ட்டி பர்சன்ட் ஏன் சொல்கிறேன்னா, அந்த ஏழரை விடும் பொழுது உங்களை நல்லா ஸ்புடம் போட்டிருக்கும், சுத்தப்படுத்திருக்கும். சுத்தப்படுத்திட்டு அதை புரிய வச்சிருக்கும். புரிய வச்சதால நல்லது நடக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே, ஏழரை முடியறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே கும்பலக்னம் கும்பராசிலாம் எதாலெல்லாம் ரொம்ப பாதிப்படைஞ்சிங்களோ, துன்பம் அனுபவிச்சிங்களோ, எந்த அளவுக்கு இழப்புகளை சந்திச்சிங்களோ, அது வழியாலாம் பாசிட்டிவாக கொடுத்துருவார். போகிறப்ப நல்லது பண்ணிட்டு போயிடுவார். அதனால் ஃபார்ட்டி பர்சன்ட்டுங்கிறேன். இதுவே நீங்கள் தூர தேசம் போயிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. தூரத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் சொத்து வாங்குவீங்க. அப்படி பாசிட்டிவாக மாறிடும். நல்ல தசாபுத்தி இருந்தால் அது நடக்கும். யோ என்ன நாற்பது சதவீதம் தீமை நடக்கும், நீங்கள் எனக்கு தீமையே தெரியலையே, இப்போ தான் நான் புதுசாக இடம் வாங்குறேன், சொத்து வாங்குறேன், நிலம் வாங்குறேன், பிளாட்டு வாங்குறேன் அப்படிலாம் பேசுகிற மாதிரி இருக்கும். அண்டு பெரிய அளவுக்கு நல்ல பங்குதாரர் வந்திருக்காங்க, எனக்கு ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தது, அவ்வளோ ஒரு பணம் உள்ள பெரிய மனுஷன் என்கிட்ட பங்குதாரராக வரார், இல்லை அப்படி ஒரு ஸ்கில்டு பர்சன் என்கிட்ட நான் பங்குதாரராக வராங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நல்ல தசாபுத்தினா. இல்லாட்டி அது மாதிரிலாம் வருவாங்க. கெட்ட தசாபுத்தினா அவங்கள கெடுத்து விட்டுருவீங்க. அதனால தான் மெடிடேட் பண்ணணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் தொடர்ச்சி அந்த ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை தொடர்ச்சியாக பண்ணணும். அது வந்து மேண்டேட்ரி. நல்லதுக்கும் சரி, இப்போ கெடுதல்னு சொல்லியிருக்கேன், தரமான சம்பவங்கள் இருக்கு, நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஈவன் நன்மை நடக்கிறப்ப கூட மெடிடேஷன் சொல்லுவேன். ஏன்னா அப்போ சமநிலையில் பிகவ் பண்ணுவீங்க. கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நன்மைகள் பேரதிர்ஷ்டமாக பெரிய நன்மைகளாக வரும். மெடிடேஷன் தான் எல்லாவற்றிற்கும் ஒரே தீர்வுமே. இப்போ பெயருக்கு பங்கம் வரும்னா அதில் கவனமாக இருக்கணும். பேரு கெடாதபடி. பேர் எப்படி கெடியும்? கெடும். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் கெடும், பார்ட்னர்கிட்ட பிரச்சனை வந்தாலும் கெடும், பழக்க வழக்கங்களில் பிரச்சனை வந்தாலும் கெடும். ஏன்னா உங்கள் நண்பனை சொல்லு நீ யாருன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்படி சொல்லுவாங்க இல்லையா? நீ யாருன்னு சொல்கிறத உன் நண்பனை உன் நண்பனை சொல்லு, நீ யாருன்னு நான் உன்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அந்த அந்த சேருவார் சேர்வார் தோஷமும் உங்களுக்கு பாசிட்டிவாக சேர்ந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். நல்ல தசாபத்தினா நல்லா இவங்க வருவாங்க. கெட்ட தசாபத்தினா கெட்ட ஆள் வந்து முறிவு, பிரிவு, சிக்கல்கள், லாப இழப்பு, ஏற்கனவே சே சேர்த்து வச்ச லாபத்தையும் எடை கெடுத்துக்கிறது, எதுவுமே நடக்கலைன்னு நொந்துக்கிட்டு இருக்கிறது.
ரொம்ப பெருசாக எதிர்பார்த்துட்டு ஒன்றுமே கிடைக்கலையே, ஏதோ ஓரளவாவது கிடைச்சிருக்கலாம், ஆனால் ஒன்றும் கிடைக்கலங்கிற மாதிரி வரும். மெடிடேட் பண்ணிக்கங்க. இந்த இந்த அறிவுறுத்தலை வச்சுக்கணும். அடுத்த சனி பயிற்சி வர்ற வரைக்கும் பேரை கெடுத்துக்க கூடாதுன்னு கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்கள் ஒரு விழிப்புணர்வோடு செயல்படுறோம். அந்த விழிப்புணர்வோடு செயல்படும் பொழுது பெரிய அளவுக்கு தன வருவாய், பெரிய அளவுக்கு வளர்ச்சி அதெல்லாம் கிடைக்கும். இல்லாட்டி மம்பு. அதுக்காக தான் நீங்கள் வெளியில் கிளம்பிடுறது நல்லது. இருக்கிற இடம் சொந்த பந்தங்கள்கிட்ட இருந்து தூரக்கு போயிடுறது. நல்ல ஒத்து வராத பார்ட்னராக இருக்காங்க, அதாவது லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், கழட்டி விட்டுருந்தோம், இல்லை நீங்கள் விலகிடணும். அதுக்கு தான் தூர தேசம் போனால் எல்லாமே நீங்கள் இண்டிவிஜுவலாக தானே போவீங்க. எல்லாத்தையும் ஒன்ஸ் ஃபார் ஆல் க்ளோஸ் பண்ணிட்டு அது பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துரும், கெடுதலாக வராது. ஏன்னா லாபத்தை கெடுக்க பார்க்கறது முடியாது. நீங்கள் தனியாக போய் அங்கே வேலை செய்ய போகிறீங்க, அவங்களுக்கு பணம் கிடைக்கும். இங்கே இருந்தால் லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி பார்ட்னர்ஸு உங்களுக்கும் அது மாதிரி சூழல்கள் அமையும். அதற்கேற்றபடி தான் உங்கள் வித்தையையும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. ஏன்னா நாற்பது சதவீத தீமைகள்னு தான் சொல்லியிருக்கேன். அதுக்காக அலட்சியமும் படுத்த வேண்டாம். கொஞ்சம் ஓரளவு செய்யலாம், நல்லது செய்யலாம். அது தூர தேசம் போகிறது, இல்லை பார்ட்னரை நல்ல பார்ட்னராக செலக்ட் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கணும். மெடிடேட் பண்ணுறப்ப அந்த உள்ளுணர்வு சொல்லும். இல்லாட்டி உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். மேஜர் டெசிஷனாக செய்ய போகிறீங்க, பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் செய்ய போகிறீங்க, பெரிய அளவுக்கு லாபத்தை எதிர்பார்த்து செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் தசாபுத்திலாம் நல்லா இருக்கா அப்படின்னு பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கணும். பொதுவாகவே நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நீங்களே ஓரளவு உணர முடியும். எல்லாம் இப்படி நொந்துக்கிற மாதிரி டென்ஷனாக, எதுவும் நடக்கலை ஒழுங்கா, எல்லாம் மாறாக நடக்குது, ஒரே குழப்பம், எல்லாத்துலேயும் எரிச்சல், டென்ஷன், ப பற்றாக்குறை, பகை, விரோதம், கடன், நோய் இப்படின்னே இருந்துச்சுன்னா அது கெட்ட தசாபுத்தி தான். எல்லா வகையிலையும் என்னமோ ஒன்று நடக்குதுயா பாசிட்டிவாக, என்னமோ அது எப்படின்னே தெரில, எல்லாம் கடவுள் அருள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கெ கெட்ட தசாபுத்தி இல்லை, நல்ல தசாபுத்தின்னு அர்த்தம். உங்களுக்கே அதை உணர்ந்து கொள்ள முடியும். இருந்தாலும் மேஜர் டிசிஷன் எனக்கு ஒன்றும் புரியல சார், குழம்புது. ஏன்னா உங்கள் ஜாதக வெயிட்டை பொறுத்து உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணியாதிபதி எப்படி இருக்காரோ அது நல்லா இருந்தால் உங்களால் உணர முடியும், இல்லாட்டி சத்த குழப்பம் வரும். அது ஒரு ரெண்டு ஜாதக ஜோதிடர்கள்ட்ட உங்கள் ஜாதகத்தை காட்டிக்கணும். ரெண்டு பேர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை காட்டிக்கிட்டு ஒரு தெளிவாக முடிவு எடுத்துக்கணும். நான் சொல்கிற மாதிரி தூர தேசம் போயிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது, வாய்ப்பு கிடைச்சா போயிடுங்க.
ஏழரையில் தான் நல்ல பெரிய அளவுக்கு வளர்ச்சி, பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். இருக்கிற இடத்த விட்டு மறைஞ்சு போயிடணும், தூரக்க போயிடணும். ஏன்னா அவன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வரான். பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ரெண்டில் இருக்கிறப்ப அப்படியே சுகமாக லாபம் கிடைக்காது, பேர் கிடைக்காது. அலைஞ்சு திரியணும், மறைஞ்சு போகணும், இல்லக்கு தூரக்க போகணும். அப்போதான். இல்லாட்டி இங்கே இருந்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இருக்கிறதையும் விரயம் பண்ணிட்டு இருப்பீங்க, வர்றதெல்லாம் கெடுத்து விட்டுருவீங்க. உங்களை அறியாமல் அது மாதிரி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொத்துக்கள் வாங்குறப்பையும் ஏதாவது வில்லங்கம் இல்லாதபடியெல்லாம் வாங்கணும். நீங்கள் ஃபாரின் போய் வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஏதாவது வில்லங்கள் வில்லங்கம் வராதபடி ப்ராப்பராக ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு. ஏன்னா நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா அது மாதிரி வாய்ப்பு வரும். அதில் மாட்டிக்குவீங்க. பணத்தை கொடுத்து ஒரு உருப்படா உருப்படா இடம் இல்லாட்டி வில்லங்கமான இடத்துல மாட்டிக்கிற மாதிரி வரும். அண்டு நம்பி ஏமாறுறது, மோசம் போகிறது, திருட்டு போகிறது, அப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க. பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த விழிப்புணர்வு வந்துடும். எதிர்பாராத இழப்புக்கள், அவரோட முறிவு பிரிவுகள் வராதபடி நல்ல ஒரு பேசிவ் இன்கம் வர மாதிரிலாம் உங்களால் பண்ணிக்க முடியும். லாபத்தை கெடுத்துக்காமல் இருக்கலாம். ஏன்னா லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை கெடுத்துக்கிறதுக்கு சனி பகவான் பண்ணுவார். அதை மாதிரி ஏதாவது தடை பிரச்சனையை ஏற்படுத்துவார், அந்த லாபம் கிடைக்காதபடி. அதனால தான் இங்கே இருந்த அறியாமையால் அப்படி ஏதாவது பேசிவிடுவீங்க. வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக போயிடும் நீங்கள் செய்யறது. அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஆச்சரியமான ரிசல்ட் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நேரம் சரியில்லை, தரமான சம்பவங்கள்னு சொல்லியிருக்கேன். அது நெகட்டிவான பலன்கள் தான். இருந்தாலும் நாற்பது சதவீதம் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா லக்னாதிபதி ஏழரையின் பாதச்சனியில் இருக்கிறப்ப போகிறப்ப நல்லது பண்ணுவாருங்கிற கான்செப்ட். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. சொந்த பந்தங்கள், சொத்துக்கள் வழியாக விழிப்புணர்வாக இருந்துக்கங்க. பார்ட்னர் வழியாக பிரச்சனை இல்லாதபடி பண்ணிக்கங்க. சரியான பங்கு கிடைக்கிற மாதிரி இல்லை பார்ட்னர்ஷிப் எடுக்கிறப்ப பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும். ஜாதக பொருத்தம், வெறுமனே நட்சத்திர பொருத்தத்தை வச்சுட்டெல்லாம் பண்ணக்கூடாது. லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்ட்னருக்கு வேறு வேறு பாவகங்களுக்கு பார்க்கணும். அதெல்லாம் நல்லா இருக்கா? ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த சகோதர பாவத்தில் இருப்பீங்களா? உங்களுடைய முயற்சியும் அவங்களோட முயற்சியும் ஒத்து போகிற மாதிரி இருக்கா? அதற்கேற்ற நல்ல சூழல் இருக்கா? ரெண்டு பேருக்கும் நல்ல தசாபுத்தி நடக்குதா? ரெண்டு பேருக்கும் லாபத்தை கெடுக்காதபடி திசை இல்லை லாபத்தை கொடுக்கும்படி திசை நடக்குதா? இதை பார்த்து அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வச்சுட்டிங்கன்னா பயப்பட வேண்டாம். இந்த நாற்பது சதவீதங்கிறது தெரியாது. ஏன்னா கோச்சார ரீதியான பலன்கள் இருபத்தஞ்சு சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகுன்றிருக்கேன். இந்த சாபுத்தி தான் எழுபத்தஞ்சு சதவீதம். இது அந்த அளவுக்கு தெரியாது, தப்பிச்சுக்கலாம். அதுக்கு மெடிடேட் பண்ணிக்கணும். மேஜர் டெசிஷனுக்கு ஜாகிரதை பார்த்துக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.